குறிப்பாக அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்குமா இருக்காதா இரண்டாக போய்விட்டது மூன்றாக போய்விட்டது நான்காக போய்விட்டது அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் அதனால் இந்த இயக்கம் காணாமல் போய்விடும் வெற்றி பெறாது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தினந்தோறும் இந்த ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஸ்டாலினுடைய அரசு பல்வேறு பொய்யான கட்டுக்கதைகளை இன்றைக்கு பரப்பி கொண்டு வந்திருக்கிறது அதற்கு துணையாக இந்த ஊடகங்களும் பத்திரிகை துறையிலும் முழுமையாக விளை போய் அனைத்து இந்திய இப்போது மட்டுமில்லை ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மாவுடைய மறைவிற்குப் பிறகு இந்த ஐந்தாண்டு காலத்தில் கல்லெறிகிறார்கள் எப்போது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்களோ அன்றையிலிருந்தே இந்த அனைத்திந்திய அண்ணாதாரோட முன்னேற்றக் கழகத்தை இந்த ஏக்கம் வெற்றி பெறுமா நடிகர் ஆளால முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள் அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த ஏக்கம் இருக்காது இந்த ஆட்சி இருக்காது எடப்பாடிக்கு ஆள தெரியுமா நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை சிறப்பான ஆட்சி மட்டுமல்ல மக்களுடைய மனநிலையை புரிந்து ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சராக முதலமைச்சராக மக்களுடைய முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவே காட்டிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் அண்ணா திமுகவுடைய சரித்திரம் இன்றைக்கு நேற்று இல்லை என்றைக்குமே அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மை தான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது இந்த அண்ணா திமுகவை அழிக்க விட வேண்டும் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே இதிலே எதிரி திமுக மட்டும் இல்ல துரோகிகள் மட்டும் இல்லை நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களும் இதில் இருக்கிறார்கள் அதில் தான் நம்ம ரொம்ப எதிரி நமக்கு யார் தெரியும் திமுக கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய எதிரி நம்முடைய துரோகி யார் என்று தெரியும் ஆனால் நம்மோட உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும் அப்படி இனங்கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள் பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் அதிகார பலம் ஆட்சி பலம் பணபலம் இத்தனையும் மீறி இத்தனையும் முறையடித்து இந்த ஆட்சி இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்றாலும் முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன ஆனால் இப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு சில பத்திரிகை ஊடகர்களும் கணிப்பு என்ற பெயரிலே கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது நாள் இருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் நூறு நாள் தான் இருக்கிறது ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த பத்திரிகையின் மூலமாக ஊடக மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்களுடைய மன உறுதியைக் குறைப்பதற்கு மிகப்பெரிய சரி திட்டம் பின்னப்பட்டிருக்கிறது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது நம்ம எல்லாம் பார்க்குறோம் இந்தியா முழுதும் பல்வேறு தேர்தலில் தேர்தல் கணிப்பை பார்க்குறோம் எந்த தேர்தல் கணிப்பாகுது ஒன்று ரெண்டை தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தலில் கருத்து கணிப்பு ஜெயிக்க வாய்ப்பே இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அண்ணா திமுக காணாமல் போயிடும் ஆனால் நமக்கும் திமுகவுக்கு எவ்வளவு வித்தியாசம் வெறும் மூன்று லட்சம் வாக்குகள் அது நம்முடைய துரோகி சில செய்த தவறு நம்ம நாம் செய்த சில தவறுகளால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை நம்முடைய தவறுகள் ஆட்சி பொறுப்பேற்று நாங்கள் போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் இந்த ஊடகங்களிலும் பத்திரிகை வருகிற கருத்து கணிப்பு என்ற பெயரில் தினந்தோறும் மாலை ஆனால் நாலு பேர் ஊர்ல நாலு பேர்னு சொல்லுவான் நாலு விதமா பேசுவான் அவன் பக்கத்து வீட்டுக்காரனை கேட்டாலே அவன் யாருன்னு தெரியாது கவுன்சிலர் ரோட்ல நின்னா வாங்க மாட்டான் அவன் பேசுவான் நான் பார்த்து விட்டேன் நான் கேள்விப்பட்டு விட்டேன் என்னிடம் சொன்னார் இவங்கிட்ட தான் வந்து அமித்ஷா சொன்னார் விலக்கு வச்சு பார்த்தவனுங்க பக்கத்திலே அப்படியே விலக்கு வச்சு பிடிச்சி பார்த்தவனுங்க சொல்லுவானுங்க அண்ணா தேவால் இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது சண்முகம் என்று வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்கையா போனோம் உள்ளவரை அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் நிறைய கட்சி தொண்டர்கள் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல திமுக இல்ல